அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முருகனின் அனுகிரகத்தால் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. காரியங்களில் முடிப்பதில் நீங்கள் உங்களுக்கு தாமத போக்கு காணப்படலாம். தேவையற்ற மன சஞ்சலங்கள் உண்டாகலாம். யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காமல் நீங்கள் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கெட்ட கனவுகள் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கலைத்துறையில கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையில மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. பாடங்களில் படிப்பதில் கூடுதல் கவனம் தேவை. ஆசிரியரிடத்தில் பேசும்போது நிதானமாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அவிட்ட 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தம்பதிகளுக்கிடையே ஒன்று சேர்ந்து கூடியதாகவும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் உங்களுடைய வருவாய் உண்டு. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சோதனைகள் வெற்றியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விருந்தினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சி ஏற்படலாம். அதிகாரிகளுடன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சிலருக்கு காரிய தடைகள் காலதாமதங்கள் ஏற்படலாம். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைச்சிருக்கு. வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்துன்னு தவிர்க்கலாம். வியாபாரத்தில் அயராது உழைத்தால் அதற்கேற்ற லாபமும் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்களுக்கும் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதம் ஆவதால் நண்பர்களிடையே நீங்கள் தடித்த வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இன்பம் நிறைந்திருக்கும். சுற்றுலா பயணங்கள் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பிள்ளைகளுடன் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான காலம். அதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும்.
தொழிலில் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படக்கூடியதாகவும் நடவடிக்கைகள் மூலமாக வருவாய் வாய்ப்புகள் உங்களுக்கு பெருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்தின் துன்பம், உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடி, சகோதரர் விரதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படக்கூடியதாகும். துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. காரியங்கள் அனைத்துமே கைகூடும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களை கவரக்கூடியதாகவும் உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லக்கூடியதாகும். மன அடக்கம் பெற தியானம் நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது. படப்பிடிப்பில் நாட்டம் கூடும். பெரியோர்கள் பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில் புதிய ஒரு மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் உண்டு. வாகனங்களில் பிரயோகப்படுத்தும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே ஞாயிற்றுக்கிழமையில் வீட்டில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சுக சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சுப செய்திகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு வருமானத்திற்கு தடைகள் ஏற்படாத வகையில் இருக்குது. பூர்வீக சொத்து வகையில் உங்களுக்கு எடுக்கப்படும் முயற்சிகள் நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். நல்ல வளர்ச்சி மற்றும் பணிபுரியோர்களுக்கு அவர்களுடைய அதிகாரத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீண் செலவுகளை குறைப்பது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரியான இழுபறியான ஒரு நிலையை ஏற்படுத்துவார். அதில் மாற்றம் உண்டாகும். வியாபார முன்னேற்றம் அடையக்கூடியதாகும். உத்தியோக நெருக்கடி தீரக்கூடியதாகும்.
சனிக்கிழமைகளில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பல அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மறக்காமல் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வரையறையை வகுத்து மற்றவர்கள் வியக்கும் சாகச செயல்கள் புரியும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பாங்க. தொழில்துறையில் வியாபாரிகளுடைய தொல்லைகள் விளங்கி தெளிவாக செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் பணியிட சொற்கள் உங்களுக்கு நல்ல ஒரு திறமைகளை வெளிப்படுத்தும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நடைபெறக்கூடியதாகும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இருமல், காய்ச்சல், கை கால்களில் வலி ஏற்பட்டு சிகிச்சையால் அகலும். கோவிலில் அவரவர் வயதுக்குரிய எண்ணிக்கையில் தீபம் மெழுகுபருத்தி ஏற்றுவது பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு நேரமாக இருக்குது. மேலும் உங்களுடைய நல்ல ஒரு ஆரோக்கியத்திற்கு நன்றி. குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் சிறப்பாக கவனித்து கொள்வீங்க. இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர்கள் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. இந்த ராசியில் மூன்றாவது வீட்டில் பயிற்சிப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாக இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய ஒரு வாரம். அவசிய தேவை என்றாலும் கூட கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. உடல் ஆரோக்கியம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆறுதலும் தருவதாக இருக்கு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடன் செல்வாக்கு அதிகரிக்கும். பேச்சினால் பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமை அவசியம். அலுவலகத்தில் சலுகைகளுடன் நீங்கள் நிர்வாகத்திறனின் ஆதரவு கிடைச்சிருக்கு. சக ஊழியர்கள் மதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பற்று வரவு உங்களுக்கு நல்ல முறையில் நடைபெறலாம். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியில் முடியும். பிள்ளைகள் மூலம் பணவரவு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.